அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மெய்யெல்லாம் குளிந்திட மேன் மார்பு அசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுழவிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உடம்பெல்லாம் வெண்மை அளிக்கும் சினம் முதலியவை நீங்கியதால் வெம்மை தவிர்ந்து சாந்த நிறைவாய் குளிந்திட, அதாவது சாதுவாய் கோபமற்று விளங்கிட, மார்பானது மெல்லென அசைய கைகள் இரண்டும் கூப்பி நிற்க கால்கள் சேர்ந்து போக என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மெய்யெல்லாம் குளிர்ந்திட மேன் மார்பு அசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுழவிட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உடம்பு முழுவதும் குளிர்ந்த தன்மை அடைவது பல காரணங்களால் உண்டாகலாம். ஆனால் அல அக நெகிழ்வு அன்பின் காரணமாக உண்டாம் தன்மை சிறந்ததாகும். இயல்பாக சிலரது உடல் குளிர்ந்திருக்கும். இரத்த குறைவினால், அசதியினால், வாத சிலத்தால், சன்னிபாத சுரத்தால், பட்டினி மிகியால், யோக சாதன சக்தியால், மன அமைதியால் உடல் குளிர்ச்சி அடையலாம். இங்கு அன்பின் ஆற்றலை உடலிலே அக்குளிர்ச்சி தன்மை தோற்றுவதாய் குறிக்கப்பட்டு உள்ளது. அந்த மாதிரி தன்னுடல் கொண்ட அன்பின் நெஞ்சு குழியில் இதய துடிப்புக்கு ஏற்ப உண்டாக்குன்ற சிற்று அசைவு கூட மெல்லிய மார்பிடத்தே காணப்படுவது அகப்புற அனுபவங்களாம். மேலும் கைகள் தாமே குவிந்திடவும் கால்கள் நடக்கவும் நிற்கக்கூட மாட்டாது சுழன்று மடங்கி தளர்வதும் புறத்தில் தோற்றும். இவ்வளவு தளர்ச்சிக்கு நடுமாற்றத்திற்கு உள்ளாகும் அருளில்லாத ஜீவர்கள் அல்லலில் அழிவுறுகிறார்கள். ஆனால் தேக பற்று நீங்கிய அருள் ஒளி பற்றி ஒழுகுகின்ற உத்தமர்கள் அவ்வொளி அவ்வருள் ஒளியே தாங்க பெற்று அல்லவில்லாத ஆனந்தத்தில், அதாவது அளவில்லாத ஆனந்தத்தில் தங்குவார் இருக்கிறார்கள். அந்த பசியின் மிகுதியால் இம்மாதிரி தேகம் குளிந்திடுவதாலும் இதய துடிப்பு மெலிவதிலும் நாடி துடிப்பு நலிவதிலும் கை கால்கள் வலிமை குன்றி மேன்மை ஏற்பட்டு சார்ந்து சொரணக்கட்டு தடுமாற்றத்தாலும் நிற்க முடியாது தாங்கி நிற்பதும் உட்கார்ந்து விடுவதிலும் படுத்து கிடத்தலும் கண் குழி இழந்து சுழல்வதும் வேறு விதமான உணர்ச்சிக்கு இடமில்லாமல் மயங்கிட மயங்கி கிடக்கவும் நேரும். ஆனால் எவ்வளவு நல்ல உணவு வழங்கி உண்பித்த போதும் பெரும் மாற்றங்கள் தோன்றி ஆற்றலும் தெளிவும் ஏற்பட்டு நல்நிலைக்கு வருகிறான். பட்டினி கிடந்தவன் அம் அன்பு அருள் உடையோருக்கு திருவருள் துணையால் இம்மாதிரியான சோதனை ஓரளவுக்கு ஏற்பட்டாலும் அன்பும் அறிவும் தெளிவும் அனுபவம் குன்றாது உள் விழி விழிப்போடு நின்று அன்பு பெருகி அருள் ஒளியாகி வாழவைக்கும் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவன் திருவருளும் அவனை தாங்கி அருளமுத சக்தியை அகமிருந்து நிறைவித்து அவனது உடலிலே உயிரிலே உள்ள குறைபாடுகளை எல்லாம் நீக்கி உடம்பினை சுத்த சொர்ண தேகம் என்னும் அன்பு உருவமாக ஆகி விடுவதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. இந்த செய்தி பாருங்க, உண்மையான அந்த அகவல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்ல சொல்லணும்னு நினைக்கக்கூடிய செய்தி மிக வலிமையது. தேகபலம் சொர்ண தேகமாக வேண்டும். சொர்ண தேகமானால்தான் இந்த தேகம் ஞான தேகமாக மாறும் என்பதை இந்த அகவல் மூலமாக நமக்கு சொல்லி சொல்லி வைக்கிறார் வள்ளல் பெருமான். மெய்யெல்லாம் குளிந்திட மேன் மார்பு அசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுழவிட என்ற ஒரு செய்தியை இந்த அகவல் மூலம் சொல்றார். அது உடம்பெல்லாம் இருந்தாலும் அந்த உடம்புக்குள்ளே சினம் என்கிற ஒரு கொச்சு நச்சு வே வியாதி நீங்கியதுனால வெண்மை அளிக்கும் வெண்மை அப்படி சாந்தமாக அமைதியாக இருக்குமா. அப்போ அந்த குளிந்திட, அதாவது சாதுவாய் சொல்லுவாங்க சில பரமதி, சாது மிரண்டால் காது காடு கொள்ளாதுன்னு. அப்போ அந்த கோபமற்று விளங்கிட அந்த மார்பானது மெல்லியன அசைய கைகள் இரண்டும் கைகூப்பி நிற்க கால்கள் சேர்ந்து போக. அப்போ ஒரு நல்ல தன்மை யாரெல்லாம் யோக நெறியிலே ஓ யோக அதாவது மூச்சை கவனி பேச்சை குறை என்கிற நிலையில தன்னுடைய மூச்சையே உள்வாங்கி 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 பழகி கொள்கிறார்களோ அவருடைய ஆற்றல் என்ன ஆகுமா? அந்த யோகிகள் வீதியிலோ எங்கே போனாலும் கூட கைகூப்பி அவர்களை தொழுவார்களா? அதுதான் உண்மை. நம்ம எல்லா இடத்துக்கும் யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் முக்தர்களுக்கும் ஜீவ முக்தர்களுக்காக யோக நெறியிலே வாழக்கூடிய தவ வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு இது மாதிரியான அற்புதங்கள் ஏற்படும் என்று செய்தியை சொல்கிறார். நான் நெகட்டிவாக பேச விரும்பலை. ஏன்னா உடல் நம்ம சாப்பிட்றதுனால உடல் சோர்வு உற்று கைகால் நடுக்கமுற்று மார்பெல்லாம் சோர்ந்து போய் சினம் பெற்ற போது நமக்கு ஏற்பட நிலை வேறு. அகத்தை உணர்ந்தவர்கள் அவனுக்கு பசிப்பாடே ஏற்படாது. எப்படி ஏற்படும்? பிரபஞ்சத்திலிருந்து வரும் ஆற்றல், கோள்கள் கிட்டிருந்து வரும் ஆற்றல், பூமியின் நடுமையத்திலிருந்து அணுக்களிலிருந்து வரும். அப்போ அவர் தேக சுத்தி படுறார், அவருக்கு பசி சாப்பாடு என்ற தேவையே இல்லை. காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் பூமியிலிருந்தும் சுற்றி அந்த அந்த பஞ்சபூதங்களை உட்கொண்டு வாழக்கூடிய சொர்ணதேக நமக்கு கிடைத்தால்தான் மரணமில்லா பெருவாழ்வு என்கிற ஒரு வாழ்க்கை பேறு நமக்கு கிடைக்கும் என்ற செய்தியைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி போற்றி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் இனத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.